அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க SPIRITUAL ASTRO HEALER Kalaiselvi பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது numerology பத்தி தான் பார்க்க போறோம். 8, 17, 26ஆம் தேதி பிறந்தவங்களுடைய அதிர்ஷ்டமான எண்களும் அதிர்ஷ்டமான நிறங்களும் அதிர்ஷ்டமான ரத்தினங்களும் அதிர்ஷ்டமான உபரத்தினங்களும் துரதிர்ஷ்ட நாட்களும் நிறங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்ப 8ஆம் தேதி பிறந்தவங்க பொதுவா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே சனியோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க, கடின உழைப்பாளின்னு சொல்லலாம். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய எண்ணெய் 8ஆம் தேதி தான் எடுத்துக்கலாங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டம் வந்து முன்பகுதியில நிறைய கஷ்டப்படுவாங்க. பிற்பகுதியில நல்ல ஒரு அவங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு சக்சஸ் வந்து அவங்களுக்கு பின்னாடி தான் கிடைக்கும். அதாவது 35 வயதுக்கு மேல 40 வயதுக்கு மேலதான் அவங்களுடைய லைஃபே வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா அமையும் இந்த 8ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு. முற்பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல வந்து கடுமையா கஷ்டப்படக்கூடிய அமைப்பு, வீட்டு பொறுப்பு அவங்க ஏத்துக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. ஆனா இந்த 8ஆம் தேதி பிறந்தவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன், அதை பாருங்க. 1ல இருந்து 9ஆம் தேதி வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஆனா அந்த வீடியோவை நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க அதை கிளிக் பண்ணி பாருங்க. இப்ப 8ஆம் தேதி பிறந்தவங்களுடைய அதிர்ஷ்டமான எண்களை பத்தி நம்ம பார்க்கலாங்க. அந்த எண்கள் எதுக்கெல்லாம் உபயோகிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பைக்குக்கு, உங்க காருக்கு அந்த நம்பர் வந்து நீங்க ஸ்டிக்கரா வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஒரு எல்லோ கலர் ஷீட்ல ஒரு ரெட் கலர் பேனா எடுத்து நீங்க அந்த எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்பரை வந்து எழுதிட்டு நீங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம். இப்ப ஏஞ்சல் HEALING, அடுத்து ரைக்கி படிச்சவங்களாம் அந்த சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணலாம். அதாவது ரைக்கி சிம்பிள்ஸும் சரி, ஏஞ்சல் HEALING படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஏஞ்சல்ஸ்க்கு உண்டான சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கு நிறையா. அந்த சிம்பிள்ஸை வந்து இதுல யூஸ் பண்ணி நீங்க அதுல வந்து பாக்கெட்ல நீங்க வச்சுக்கலாம். பர்ஸ்லயோ பாக்கெட்லயோ பீரோல கூட நீங்க வைக்கலாம். அதுல நிறைய பச்சை கற்பூரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வாசனையான திரவியங்கள் அதுல யூஸ் பண்ணலாம். அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது என்ன எண்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. அந்த என்ன இந்த 8ஆம் தேதி பிறந்தவங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே 1, 10, 19, 5, 14, 23, அடுத்து 27. இதெல்லாம் வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் எண்கள்னு எடுத்துக்கலாம். அதிர்ஷ்டமான நாட்கள்னா ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய நாட்கள்ல வந்து டேட்டு, மந்த்து, இயர் கூட்டி வரக்கூடிய நம்பரும் இதா இருக்கலாம். இல்ல டேட்டும் இதே நம்பரா இருந்தா இன்னும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால வந்து இது ரெண்டுத்தையும் நீங்க செக் பண்ணி பார்க்கணும். டேட்டும் இதே நம்பர்ல இருக்கணும், கூட்டு எண்ணும் இந்த நம்பர் நான் சொல்லக்கூடிய நம்பருக்குள்ள இருந்ததுன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த நாட்கள்ல நீங்க சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வீடு கட்டுறது, ஒரு புதுசா பூமி பூஜை போடுறது, ஒரு பிசினஸ் தொடங்குறது, புதுசா ஒரு விஷயத்த நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த நாட்கள்ல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால இந்த நாட்களை வந்து மறக்காம யூஸ் பண்ணுங்க. இதை நான் சொல்லிட்டேன், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதனால கண்டிப்பா இதை வந்து ஃபுல்லா இந்த வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்றவங்களுக்கு தான் நான் புரியும் நான் என்ன சொல்றேன் அப்படின்றது. அடுத்து அதிர்ஷ்டமான நிறங்கள் ப்ளூ கலருங்க, Dark blue and light blue. அடுத்தது எல்லோ கலர் யூஸ் பண்ணலாம். ப்ளூ அண்ட் எல்லோ வந்து அதிர்ஷ்டமான நிறங்கள். 8ஆம் தேதி பிறந்தவங்களுடைய அதிர்ஷ்டமான நிறங்கள். இந்த நிறங்களை எப்படியெல்லாம் உபயோகிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க காரு, பைக்கு, உங்க பென் கலரு, உங்க ட்ரெஸ் கலர், அடுத்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்றது, இந்த கலர் சார்ந்து நீங்கள் வந்து வீட்டில் பெயிண்ட் பண்றது, அடுத்தது ஸ்க்ரீன் மாத்துறது, ஸ்க்ரீன் கலர் மாத்துறது, பெட் கவர் மாத்துறது, சோஃபா கலர் மாத்துறது, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கலராக மாற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அன்றாட உபயோகிக்கக்கூடிய பொருட்கள்ல நான் சொல்லக்கூடிய நிறங்களை அப்படியே மெர்ஜ் பண்ணுங்க. அதை ஆட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது அதிர்ஷ்டமான ரத்தினங்கள். அதிர்ஷ்டமான ரத்தினங்கள் அப்படின்னா கருநீலக்கல். இதுதான் அதிர்ஷ்டமான ரத்தினம் உங்களுக்கு. கருநீலக்கல் அப்படின்னு சொல்லுவோம். ப்ளூ சஃபயர்னு சொல்லுவோம். நான் போட்டிருக்கேன் ப்ளூ சஃபயர். வெள்ளியில போட்டீங்கன்னா நல்லது, இந்த நடு விரல்ல போட்டீங்கன்னா நல்லது. ப்ளூ சஃபயர் நடு விரல்ல போட்டா ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டமான உபரத்தினத்தை பார்க்கலாம். ஆக்வாமரின் ஒரு ஸ்டோன் இருக்கு. இந்த ஸ்டோனை எப்படி நம்ம வந்து கிளென்சிங் பண்ணி எனர்ஜைஸ் பண்ணணும், ஒவ்வொரு வீடியோலும் நான் சொல்லிட்டு வரேன், ஒவ்வொரு நம்பர்ஸ்க்கும் நான் சொல்லிட்டு வரேன், நீங்க பார்த்துருப்பீங்க. இதனால ஃப்ரெஷ்ஷாக புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த கிளென்சிங் அண்ட் எனர்ஜைசிங் மெத்தட் பண்ணுங்க. இது ரைக்கில சொல்லி கொடுத்துருப்பாங்க. HEALING தெரிஞ்சவங்க இது கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. எப்படி கிளென்ஸ் பண்ணி எனர்ஜைஸ் பண்ணி ஸ்டெபிலைஸ் பண்ணணும்னு தெரியும். அதே மாதிரி நீங்க சாதாரணமாக நீங்கள் எப்படி கிளென்ஸ் பண்ணி எனர்ஜைஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நான் சொல்றேன், கவனமாக கேளுங்க. பசும் பால் எடுத்துக்கோங்க. அடுத்து உப்பு இருக்கு இல்லைங்களா, கல்லுப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. கல்லுப்பும் வச்சுக்கலாம், இல்லை அதில் தண்ணி அந்த வாட்டர் இருந்தால் கூட ஓகே. அதில் இந்த ஸ்டோனை வந்து டிப் பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய ஸ்டோனை ரெண்டு இதுலேயும் ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம் நீங்கள் அரை மணி நேரம் நீங்கள் வந்து அந்த வாட்டரில் வச்சுருக்கணும். பசும்பால்லையும் அந்த உப்பு தண்ணிலையும் நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து தொடச்சிட்டு சூரியன் வெளிச்சத்துல ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் சூரிய வெளிச்சத்துல இந்த ஸ்டோனை வைக்கணும். 1 மணி நேரம் வைக்கணும். அடுத்தது முழு நிலவு வரக்கூடிய பௌர்ணமி வெளிச்சத்தப்ப நீங்க இதே மாதிரி ஒயிட் கலர் கிளாத் விரிச்சு அது மேல இந்த ஸ்டோனை வச்சுட்டு பக்கத்துலயே நீங்க குடிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு பவுல்ல வைங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நைட் ஒரு 2 hours வச்சிருந்தீங்கன்னா நல்லது. அந்த வைப்ரேஷன், அந்த நிலாவோட வைப்ரேஷன் அந்த வாட்டர்லையும் அந்த ஸ்டோன்லையும் படும். அந்த தண்ணி நீங்க எடுத்து குடிச்சிக்கலாம். உடல் ஆரோக்கியத்துக்கு சொல்றேன். அந்த தண்ணி நீங்க குடிச்சிட்டே வரீங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது சிம்பிள் டெக்னிக் தான். இது கிளென்சிங் அண்ட் எனர்ஜைசிங் ப்ரோக்ராம். இது நான் சொல்றக்கூடிய விஷயம். இதை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது சாம்பிராணி ஊதுபத்தியில நீங்க காட்டலாம். இந்த ஸ்டோன்ஸை நல்லா காட்டிட்டு அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் உங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு அங்க போய் உங்க அந்த மோதிரத்தை வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க அணிவிச்சுக்கலாம். அடுத்தது துரதிருஷ்டமான நாட்கள் 8, 17, 26, 7ஆம் தேதியுங்க. இதெல்லாம் வந்து துரதிருஷ்டமான நாட்கள். இந்த நாட்கள்ல எதுவும் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுங்க. எந்த ஒரு விஷயம் நீங்க செய்யறதா இருந்தீங்கனாலும் இதை அவாய்ட் பண்றது நல்லது. இப்ப துரதிருஷ்டமான நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ரெட்டும் ஆரஞ்சும் துரதிருஷ்டமான நிறங்கள். ரெட் கலரும் ஆரஞ்சும் வந்து யூஸ் பண்ணாதீங்க, தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.